மீனம் குரு பகவானுடைய வீடு, திருச்செந்தூர் அல்லது பழனி. நல்ல ஒரு நட்பு கிடைக்கும், தெளிவான முடிவு, மன நிம்மதி, முக்தி கிடைக்கும். முக்தி கிடைக்கணும் அப்படின்னா மீன ராசிக்காரங்க நீங்க திருச்செந்தூர் அல்லது பழனி போகலாம். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முருகன் ஏன் முதல்ல 6 அவதாரங்கள்ல இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பழனியில பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டி கோலத்துல இருக்கார். திருச்செந்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராஜ அலங்காரத்துல இருக்கிறார், செல்வங்களை எல்லாம் வச்சிருக்கிறார். சுவாமி மலையில தன்னுடைய அப்பாவுக்கே ஒரு புத்தி சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். திருத்தணியில பார்த்தீங்கன்னா சம்ஹாரமெல்லாம் முடிஞ்சு கோபமெல்லாம் தணிஞ்சு அமைதி நிலையில இருக்கிறார். திருப்பரங்குன்றத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவர் தன்னோட துணைவியாரோட இருக்கிறார். அப்ப கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருப்பரங்குன்றம் போங்க. இல்லை என் குடும்பத்துல ஒரே சண்டை சச்சரவுகளா இருக்கு, மன நிம்மதி வேணும், குடும்ப ஒற்றுமை வேணும் அப்படின்னா திருத்தணி போங்க. இல்லை எனக்கு ஒரு தனிமையான வாழ்க்கை வேணும், நான் தனிமையை தான் இப்போ விரும்புறேன் அப்படின்னா நீங்க பழனியில ஆண்டியா இருக்கக்கூடிய முருகனை போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. இல்லை எனக்கு பணம் வேணும், செல்வம் வேணும், பிஸ்னஸ் மல்டி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் போங்க. ஒவ்வொரு வீடுகளையுமே ஒவ்வொரு அவதாரமாக முருகன் வீற்றிருக்கிறார். உங்களுக்கு இதுல என்ன வேணும் அதை செலக்ட் பண்ணி அந்த தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா இந்த ராசிக்காரங்க இந்த கோவில்ல நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா எளிமையா நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்.